ஜடாதரம் பாண்டுரங்கம் சூலஹஸ்தம் கிருபாநிதிம் சர்வரோகஹரந்தேவன் தத்தாத்திரேயம் அகம் பஜே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கல்யாணங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு யாருக்கு இருக்கிறது? ஏன்னா கல்யாணம் என்பதே மிகப்பெரிய குழப்பங்க இல்லைங்களா? கல்யாணம் பண்ணிப்பாரு, வீடு கட்டி பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க பழமொழி. ஏன்னா கல்யாணம் பண்றது அவ்வளோ கடினமான வேலை, வீடு கட்டுறது என்பது அவ்வளோ கடினமான வேலை. ஏன்னா பழைய காலத்துல நீங்க பார்த்தீங்கன்னா ஏழு ஜோடி செருப்பு தேய்வன்னு சொல்லுவா கல்யாணத்துக்கு. இப்போ ஏழு ஜோடி செருப்பு தெரியல, ஆனா மூட்டு வலி வருது. அந்த அளவுக்கு கல்யாணத்துல பயங்கரமான பிரச்சனைகள் இருக்கு. கல்யாண பலம், அதாவது கல்யாணம் நடக்கணும் என்றால் நம்ம எங்கே போனாலும் உடனே ஜோதிடர் கேட்கக்கூடிய விஷயம் ஒண்ணுதான், குருபலம் வந்து விட்டதா, எங்க பையனுக்கு குருபலம் வந்து விட்டதா அப்படின்னு தான் கேட்பான். ஏன்னா குருபலம் வரல என்ன பண்ண முடியாது. குரு பகவான கோச்சார ரீதியா ஒரு வருஷம் அவர் வந்து குரு பயிற்சி அடையும் போது அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் கல்யாணம் நடக்கக்கூடிய வியாழ நோக்கம் பெற்றக்கூடியவையாக இருக்கும். அதனால்தான் குரு பகவான் குருபலம் வந்தால் தங்கு தடையின்றி திருமணம் நடக்கும். இல்லை தசாபுக்திகள்ல நல்ல தசாபுக்தி அமைய வேண்டும். இல்லை குரு பகவான் உங்க குடும்பஸ்தானத்தினையோ களத்திர பாவத்தினையோ பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தாலும் கல்யாணம் நடக்கும். ஆக பொதுவாக குரு தரக்கூடிய ப பார்வைகள் என்ன அப்படின்னா, குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பது என்ற மூணு பார்வை பார்ப்பார். ஐந்தாம் இடம் என்றது பூர்வ புண்ணியஸ்தானம், ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானம், ஒன்பதாவது இடம் என்பது பாக்கியஸ்தானம். இந்த மூணு இடங்களுக்கு குரு பகவான் பார்வை இருக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் திருமணம் நடந்துடும். மற்ற வேற யார் யாருக்கு நடக்கும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, குரு பகவான் கோச்சார ரீதியாக தனஸ்தானம் குடும்பஸ்தானம் ஆகிய ரெண்டாம் வீட்டுக்கு வரணும். அதுக்கப்புறம் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் வீட்டுக்கு வரணும். அதுக்கப்புறம் களத்திரஸ்தானமாகிய ஏழாம் வீட்டுக்கு வரணும். அதுக்கப்புறம் பாக்கியஸ்தானமாகி ஒன்பதாவது வீட்டுக்கு வரணும் ஜாதகத்துல. அதுக்கப்புறம் லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் இடத்துக்கு வரும். இந்த ஐந்து இடங்கள்ல குரு பகவான் வந்து கோச்சார ரீதியா வந்து உட்கார்ந்துருக்கிறாருன்னா உறுதியா கல்யாணம் நடந்துரும். இப்ப நமக்கு என்னென்ன ராசிகளுக்கு வந்து கல்யாணம் நடக்க போகிறது, அந்த முத்தான ஆறு ராசிகள் என்னவை என்றதை நம்ம பார்க்கணும்.
ஒரு அலசல். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம்னா குரு பகவான் இப்போ எங்கே இருக்காரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, குரு பகவான் இப்போ மேஷத்தில் இருக்கிறாரு. எப்போ வரை இருப்பார்? ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை இருப்பார். ஸோ இந்த வருஷம் டபுள் ஜாக்பாட்டு தான் அடிக்குது உண்மையை சொல்லணும்னா. ஏன்னா மேஷத்தில் உங்களுக்கு வந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை இருப்பார். அதுக்கப்புறம் ரிஷபத்தில் வந்து மே ஒன்றுலேருந்து அடுத்து மே வரை இருப்பார். ஆக ஒன்றரை ஆண்டு கிட்டத்தட்ட, அதாவது ஒரு வருஷம் நாலு மாதம் பதினாறு மாதம் வந்து குரு பகவான் வந்து ஏராளமான கல்யாணங்கள் பண்ணக்கூடிய நிலையில இருப்பார். ஃபர்ஸ்ட் நீங்க பார்த்தீங்கன்னா மேஷத்துல குரு இருக்கும்போது என்னென்ன ராசி கல்யாணம் நடக்கும், அதாவது தை மாதம் மாசி பங்குனியில் சித்திரையில் என்ன ராசிகளுக்கு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து அவர் மேஷத்தில் இருந்தபடியே சிம்மத்திரம் பார்க்குறாரு, துலாம்னு பார்க்குறாரு, அதுக்கப்புறம் தனுசு ராசியும் பார்க்குறாரு. அதனால தான் நீண்ட வருஷங்களா சிம்மராசி அன்பளுக்கு கல்யாணம் நடக்காம தடங்களாகி, குடும்பத்துல கலகங்களாகி, அக் தகப்பனார் வழியா, தந்தை வழியா, தாய் வழியா ஏதோ ஒரு கல காரணங்களால் திருமணங்கள் தடையாயிட்டே இருக்குது அப்படின்னு வேதனைப்படுறவங்களுக்கு எல்லாம் ஒரு கிரீன் சிக்னல் கிடைக்கும். தை மாதத்துக்கு மேலே பொங்கலுக்கு அப்புறம் திருமணங்களை கூடி வரக்கூடிய அமைப்புன்னு சிம்மராசி அன்பளுக்கு இருக்கு. அடுத்து துலாம் ராசி அன்பளுக்கு களத்திர வகையில கசப்புகள், அதாவது பொண்ணு பையனும் பார்த்துட்டு போயிடுவாங்க, பதில் சொல்ல மாட்டாங்க. இது எதனால பதில் சொல்றது நமக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. இப்படியே கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் ஓடி போயிடும், டைம் ஓடி போயிடும். நீங்களும் இன்னொரு பொண்ணு பார்க்க முடியாது, அவர் இன்னொரு இடத்துக்கு போக மாட்டாரு. அது அப்படி ஸ்ட்ரக் ஆயிடும். அது ரிலீஸ் பண்ணும். அதுதான் ஏழாம் இடம் என்பது. ஆக துலாம் ராசி அன்பளுக்கு கண்டிப்பா இந்த நாலு மாசத்துல கல்யாணம் நடக்கும். அடுத்து தனுசு ராசி அன்பளுக்கு, ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டுக்கிட்டே இருக்காங்க, உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கல்யாணம் ஆகுமா, சுவாதியில பிறந்தவங்களுக்கு கல்யாணம் ஆகுமா, அனுஷத்துல பிறந்தவங்களுக்கு கல்யாணம் ஆகுமா? அதான் நான் சொல்லிட்டு போறேன், எல்லாத்துக்கும் கண்டிப்பா நடக்கும். ஏன்னா உங்களுக்கு இந்த அந்த ஐந்து அமைப்புகளும் நிச்சயமா வரும். தனுசு ராசி அன்பளுக்கு எப்படி பாக்கியஸ்தானத்துல குரு வராரு, அப்போ உங்க முன்னோர்கள் வழியே ஏதாவது தோஷம் இருக்குதா, திருமணங்கள் த தடை பண்ணும். இல்ல தந்தை வழியே திருமணம் பண்ணும், முடிவாகிற மாதிரி வரும். திடீர்னு அப்பா சொல்லுவார், இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, இந்த சம்பந்தம் நமக்கு வேண்டாம்னு. தந்தை வழியே அந்த சம்பந்தம் கிட்டும். சில சமயத்தில் நீங்க ஆச்சரியப்படுவீங்க, திருமணம் நடக்கிறதுக்கு உற்றார் உறவினர், தாயார் தந்தையார் உடன்பிறப்புகள், உற்றார் உறவினர் ஊரார் மூலமாக கூட திருமணங்களுக்கு இடும். எப்படின்னா இந்த கிரகங்களுடைய தாக்கம் தான். அப்போ பாக்கியஸ்தானத்துக்கு வரும்போது தந்தையார் மூலமா இருக்கின்ற நாகதோஷங்களோ ஏதாவது ஒன்று பாகிஸ்தானம்னு நாம் என்ன சொன்னோம், பூர்வ ஜென்மத்துல செஞ்சது கரெக்டாக அனுபவிக்கிறதுக்கு உண்டாகின ஒரு வழி கொண்டு வருது. அது பணமாகட்டும், பொருளாகட்டும், துன்பமாகட்டும், துயரமாகட்டும், கஷ்டமாகட்டும், பண கஷ்டம் மன கஷ்டம் எதே இருந்தாலும் அந்த பர்டிகுலர் டைம் வரும்போது அந்தந்த கிரகத்துக்கு ஏற்றபடி அனுபவிக்கிற மாதிரி கொண்டு வருவார். இப்போ பாக்கியஸ்தானத்துல குரு பார்க்குறாரு, சுபிக்ஷம் அடையுது, தந்தை வழி இருந்த தொந்தரவுகள் எல்லாம் நீங்கி அந்த மனக்கசப்புகள் நீங்கி நம்மளை விட்டு சென்ற அந்த சொந்த பந்தங்களை தேடி வந்து சொந்தத்துலேயோ அந்நியத்துலேயோ மொத்தத்தில் கல்யாணம் நடக்கிறதுக்கு உண்டாகிற வழி பெறும். இது வந்து ஃபஸ்ட்டு ஏப்ரல் மாதம் வரை நடக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். அதுக்கப்புறம் மே ஒன்றாம் தேதி குரு பகவான் வந்து ரிஷபத்துக்கு போறாரு. ரிஷபத்துக்குன்னா வியாழ வட்டத்துக்கு போறாரு. வியாழ வட்டம் ரொம்ப விசேஷம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அது தனியாக நான் வீடியோ போடுறேன். ஏன்னா குரு வளையம்னு சொல்லுவாங்க. அந்த குரு வளையத்துக்குள்ளே இருக்குதுன்னா அந்த குரு வளையம் ஒரு ரிஷபத்தில் இருக்கும்போது பிறந்தவங்க, கும்பத்தில் இருக்கும்போது பிறந்தவங்க, குரு சிம்மத்தில் இருக்கும்போது பிறந்தவங்க, தனுசுல இருக்கும்போது பிறந்தவங்களை வந்து மிகப்பெரிய செல்வந்தராவாங்கன்றது ஜோதிடத்துல உண்மையான கணக்கு. அப்படிதான் உலகத்துல இருக்காங்க. இப்போ தெரியாது உங்களுக்கு, அவ்வளவுதான். ஆனா இந்த இடங்கள்ல கும்பலத்துல குரு கும்பத்துல குரு இருக்குது. இப்போ ஒரு உதாரணம், பிரபல நமக்கு நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை ஜாதகத்துல கும்பத்துல குரு இருக்கு, ரிஷபத்துல தனுசுல குரு இருக்கிறது. ஸோ தனுசுல குரு நமக்கு மாண்புமிகு நமக்கு இவங்க அதாவது எக்ஸ் சி அதாவது எக்ஸ் சிஎம் இருந்த ஜெயலலிதா அம்மா அவர்கள் ஜாதகத்துல தனுசுல குரு, சிம்மத்துல குரு நிறைய பிரபலங்களுக்கு இருக்கு. இந்த மாதிரி நீங்க வந்து அந்த குரு இந்த இடத்துக்கு போய் உட்காந்துச்சுன்னா அவங்க எப்படி இருந்தாலும் சமுதாயத்துல ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு அது கொண்டு போய், அது வியாழ வட் வட்டம்னு சொல்லுவாங்க, அல்லது குரு வளையம்னு சொல்லுவாங்க. குரு வளையத்துல இருக்கும்போது ஒருத்தர் பிறந்திருக்காங்கன்னா அவங்க நிச்சயமா ஒரு துறையில வந்து டாப் லெவலுக்கு வருவாங்கன்னு ஜோதிடத்துல ஒரு ஒரு பர்ஃபெக்டான எக்ஸாம்பிள். இப்போ நமக்கு என்ன ஆயிடுச்சு இந்த வகையில், இப்போ குரு பகவான் இப்போ வியாழத்தை வியாழ வளையத்துக்குள்ள வராரு. தனு அதாவது ரிஷபராசி குரு பயிற்சி நடக்க போகிறது, ஒரு வருஷம் இருக்கும். அப்போ என்னென்ன ராசின்னு பாருன்னா கன்னி ராசின்னு பார்க்குறாரு ஐந்தாம் பார்வை. கன்னி ராசியில நீண்ட வருஷங்களை கல்யாணம் ஆகாத நிறைய பேருக்கு வந்து ஏகப்பட்ட கல்யாணங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு மே ஒன்னுல இருந்து காட்டிடுது. அதுக்கப்புறம் விருச்சிக லக்னத்துல நீண்ட வருஷங்களா ஏழாம் வீடு பார்த்துட்டு போயிருக்காங்க. சொந்த பந்தங்களை யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று இல்லாத பொருளாத சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் சம்பந்தம் தேடி வந்ததே நமக்கு வந்து மறுபடியும் எந்த பதில் சொல்லாம மௌனமா இருக்காங்க, தேடி வந்து முடிச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் மகரத்துல பிறந்தவர்களுக்கு நடக்கும்.
ஸோ இந்த ஆறு ராசியில பிறந்தவங்களுக்கு பொன்னவன் பார்வை நேரடியாக விழுறது ராசி மேல. ஆறு ராசியில் உள்ளவங்களுக்கு பிறந்தோம் இது கல்யாணம் முடிஞ்சிடும். அடுத்து வேற என்ன, குடும்பஸ்தானம் ரெண்டா வரக்கூடியவங்களுக்கு, குடும்பஸ்தானம் வரக்கூடியவங்களுக்குன்னா இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ குரு பகவான் வந்து கன்னிராசின்னு பார்க்குறாரு. இப்போ சிம்ம ராசி அன்பளுக்கு குடும்பஸ்தானம் எது வரும்? கன்னிராசி வரும். ஆக சிம்மராசி அன்பளுக்கு குடும்பம் அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் சொல்றது புரியுது உங்களுக்கு? அதே மாதிரி துலாம் ராசி அன்பர்களுக்கு ரெண்டாம் வீடு குடும்பஸ்தானமாக விருச்சிகஸ்தானம் குடும்பம் அமையும். விருச்சிகம் ரெண்டாவது. ஆக துலாம் ராசி அன்பர்களுக்கு திருமணம் நடக்கும். அடுத்து தனுசு ராசி அன்பர்களுக்கு நடக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ஒரு விசேஷமான அமைப்புகள்ல இது ஒரு பக்கம். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா தசாபுக்திகள். தசாபுக்திகள் என்னன்னா குடும்பஸ்தானாதிபதி கோச்சார ரீதியா ஏழு குடைவனோட நடப்பு. இப்போ நீங்க சப்போஸ் ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு இப்போ மேஷ லக்னத்துல பிறந்த ஒரு ஒரு ராசிக்காரருக்கு ஒரு திருமணம் நடக்கலை, ரொம்ப நாளா பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு வந்து இப்போ என்ன ஆயிடுத்து, ஏதோ ஒரு ஒரு குரு மகாதேசம் நடக்குதுன்னு வச்சுக்கோ, ஒரு பேச்சுக்கு. அதாவது ஒரு மேஷராசி அன்பளுக்குன்னா இப்போ நீங்கள் ஒரு ஒரு பரணியில பிறந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. பரணியில பிறந்தவருக்கு இப்போ இந்த ஒரு மகாதசை, இப்போ பரணியில பிறந்தா சுக்கிர ஒரு தசை இருக்கும். சுக்கிர தசை ஒரு பதினஞ்சு வருஷம்னு வச்சுக்கிட்டா கூட, அதுக்கப்புறம் சுக்கிரனுக்கு அப்புறம் வரக்கூடிய ராகு சூரியன், சூரியன் ஒரு ஆறு வருஷம் இருபத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் சந்திர தசை அவருக்கு நடந்துட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோ ஒரு பேச்சுக்கு. அப்போதான் அவர் கல்யாணம் நடக்கும். ஸோ அப்போ அந்த சந்திர தசையில அந்த சந்திர மகாதசையில சுக்கிர புக்தி வரும்போது, ஏன்னா ஏழு என்று சுக்கிரம், சுக்கிரனுடைய புக்தி இல்லை, மேஷராசிக்கு ரெண்டாம் வீடு சுக்கிரன், ரெண்டு ஏழு கூடியவன் சுக்கிரன், அவருடைய தசா புக்தி, அதாவது சந்திரனுடைய மகாதிசையில அந்த சுக்கிர புக்தி நடக்கும்போது கல்யாணம் நடக்கும். அந்த மாதிரி தசாபுக்திகள் ரீதியா நடக்கும். ராசி நவாம்சத்துல குரு வந்து ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னுக்கு கோச்சார ரீதியா வரும்போது கல்யாணம் நடக்கும். இந்த மாதிரி எந்த அமைப்புல வந்தாலும் உங்களுக்கு வந்து திருமணம் என்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கண்டிப்பா நான் சொல்லக்கூடிய இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு வந்து உறுதியா நடக்கும். ஆக நீங்க திருமணங்கள் பார்த்துட்டு நடக்கலை என்ற கவலை வேண்டாம், முயற்சி பண்ணுங்க. ஒரு ஜாதகம் இல்லைன்னா ஒரு ஜாதகம் உங்களோட அமைப்புகளுக்கு ஏற்ற மேரேஜஸ் மேட் அட் ஹெவன் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணம் ஆல்ரெடி சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டது. இங்க மனிதர்களுடைய முயற்சி, அந்த முயற்சிகள் நமக்கு வந்து வரும்போது கண்டிப்பா திருமணம் என்பது உடனே ரெடி ஆகும். அதனால தான் நீங்க வந்து ஜாதக பொருத்தங்கள் ஒரு அளவுக்கு முக்கியமான பொருத்தங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்றது நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க.
நீங்கள் தசவித பொருத்தங்களை பத்து பொருத்தங்களை முக்கியமான பொருத்தம்னு சொல்லக்கூடியது ரஜ்ஜு பொருத்தம், அதாவது மாங்கல்யம். ஏன்னா அந்த குடும்பம் நல்லபடியாக கணவன் மனைவி வாழ வேண்டும் என்றால் ரஜ்ஜு பொருத்தம் கரெக்டாக இருக்கணும், ரஜ்ஜு பொருத்தம் டெஃபினட்டாக இருக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு ஏழு பொருத்தம் இருக்கணும். அதில் முக்கியமான பொருத்தம்னு சொல்லக்கூடிய கண பொருத்தம், சண்டை இல்லாமல் இருக்கிறதுக்கு, மகேந்திர பொருத்தம், ஸ்திரீ தீர்க்க பொருத்தம், யோனி பொருத்தம், வசிய பொருத்தம், இந்த ஐந்து இருந்தாவே ரஜ்ஜு பொருத்தத்தோடு நீங்கள் திருமணம் பண்ணிடலாம். ஏன்னா யோனி பொருத்தம் இல்லை என்றால் அவங்களுக்கு வந்து தாம்பத்திய வாழ்க்கை குழப்பமா வரும். வசிய பொருத்தம் இல்லைன்னா ஒருத்தர் சொன்னா ஒருத்தர் புறக்கணிப்பாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க. ஸ்திரீ தீர்க்க பொருத்தம் இல்லைன்னா அது மாங்கல்யத்துக்கு பாக்கியம் ஏற்படலாம். அதான் நம்ம ரஜ்ஜு பொருத்தம் வந்தால் கூட போதுமானதாகும். இந்த மாதிரி கண பொருத்தம்னா ஒவ்வொரு கணம் சரியில்லைன்னா சண்டைகள் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி முக்கியமான பொருத்தங்களை நீங்கள் அலசி நீங்கள் திருமணம் பண்ணீங்கன்னா சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுறது என்பது, சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டாலும் இங்கே நம்ம நடத்துறதுக்கு ஆள் வேணும் இல்லையா? இங்கே நமக்கு கரெக்டான அமைப்பு வந்தால் தானே திருமணம். அதனால தான் இன்றைய காலத்தில் நீங்கள் எவ்வளோ அவசர வேகத்தில் எல்லா மேரேஜஸில் பயங்கரமான குழப்பங்கள் வர்றது காரணம். So you have to see very close observation regarding this charts and as well as stars. ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அதனால தான் இருபத்தி நாலில் உறுதியாக இந்த ஆறு ராசிக்கார கல்யாணங்கள் நடக்கும். அதுவும் தாண்டி தசாபுக்திகள் மூலமாக கூட சிலருக்கு நடக்கும். சர்வேஜனா சுகினோபா.